A breastless woman longing for sex அப்படின்னு போட்டு வச்சிருக்காப்ல. எழுத தூர போட்டு மறுபடி சரியான முறையில் தேர்வு அப்படியே தான் நடத்துமாடா? மறுபடி நடத்துங்கள் என்பதுதான் நம் பிள்ளைகளுடைய கோரிக்கை. மறுபடியும் நடத்து. 3 மணி நேரம் தான் தேர்வு எழுதுறதுக்கு நேரம். கேள்வியை படித்து என்ன கேள்வின்னு பொருள் புரிந்து கொண்டு பதில் எழுதுவதற்குள்ளேயே நேரம் முடிஞ்சு வருது.
முறை தேர்வில் மட்டும் 30 கேள்விகளை தவறாக கேட்டிருக்கிறார்கள். அதுல குறிப்பாக ஐயா வைகுந்தர் குறித்து இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது
ஏதாவது ஒரு அகாடமியில பணத்தை கட்டுவானா, அவன்கிட்ட இருந்து வாங்கின அந்த புக்கெல்லாம் பார்த்தா அவ்வளவு தப்பு தப்பா இருக்கு. ஏன்னு கேட்டா நீங்க லைப்ரரியில ரெஃபர் பண்ண, ஏன் லைப்ரரியில ரெஃபர் பண்ணா நான் ஏன் ஓட்ட பணம் கட்டி வாங்கணும்?
வீட்டுக்காரனை பார்க்க கூடாது, பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்க கூடாது, யாரையுமே பார்க்க கூடாது. என்ன பார்க்கணும்? புத்தகத்தை மட்டும் பார்க்கணும், புத்தகத்தை மட்டும் பார்க்கணும், புத்தகத்தை மட்டும் பார்க்கணும்.
இங்கே குடிக்கிறவனுக்கு எல்லா சலுகையும் இருக்கு, ஆனா படிக்கிறவனுக்கு எந்த சலுகையும் இல்ல.
தேர்வு அறைக்கு தேர்வு எழுதுற அறைக்குள்ளே வருவதற்கு முன்பே கேள்வித்தாள் பெட்டி பிரிக்கப்படுது என்றால் அப்ப அந்த கேள்வி என்னென்ன இருக்குதுன்னு வெளியில சொல்லப்பட்டிருக்கு, கசிஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம்.
செத்தா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபா அரசு அறிவிக்கிறது. ஆனா படிக்கிறவன் தன் விருப்பப்பட்ட படிப்பை படிக்க முடியாம தற்கொலை பண்ணி செத்தா எந்த சலுகையும் எந்த இதுவும் கிடையாது. குடிகாரன் மறுவாழ்வு மையத்துல சேர்ந்து அவன் பூரண குணம் பெற்று வெளில வந்தா அரசு வேலையில அவனுக்கு முன்னுரிமை தருவோம் என அறிவிக்கிறது இந்த அரசு. ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் 2023 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி கண்ணகி நகரிலே ஒரு சென்னையை அடுத்த கண்ணகி நகரிலே ஒரு மறுவாழ்வு மையத்தை தொடங்கி வைத்துவிட்டு ஐயா பேசுகிறார். இந்த மறுவாழ்வு மையத்திலிருந்து குணமடைந்து செல்பவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்று பேசுகிறது. ஆக குடிக்கிறவங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்கு, ஆனா படிக்கிறவனுக்கு இந்த நாடு என்ன செய்திருக்கிறது என்ற கேள்வி, இந்த கேள்விக்கு எவனிடத்துல பதில் இருக்கிறது? வம்பாடுபட்டு நம்ம 3:30 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு அம்மாவை எழுப்பி விட்டு டீ போட சொல்ல சொல்லி டீயை குடிச்சிட்டு 3:30 மணிக்கு கண்ணை திறந்து படிச்சு வம்பாடுபட்டு தூக்கம் பசி எல்லாத்தையும் இழந்து சாப்பாடு இல்லாம எல்லா விதமான பொருளாதார நெருக்கடியும் அனுபவிச்சு படிச்சுட்டு பரீட்சை எழுதலான்னு தேர்வுக்கு போன அந்த தேர்வு கேட்கிற கேள்வி, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தாயுமானவர் என்கிற பெயர் எப்படி வந்தது? இது ஒரு கேள்வியா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லத்தான் நான் இங்க வந்தேனா? விடியல் பயணம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? TNPSC கேட்கப்பட்ட கேள்வி. நீங்க அரசு வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா இல்ல அறிவாலய கொத்தடிமை வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா? என்ன வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க? என்ன மாதிரியான கேள்வி? இந்த கேள்வி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க 3:30 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு படிச்சோம். என்ன கேள்வி இது?
சரி, கேள்விதான் இப்படி இருக்கு, மொழிபெயர்ப்பு ஒரு கேள்வி. Justice Party introduced the Hindu Religious Endowment Act அப்படிங்கிற ஒரு இது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு மொழிபெயர்ப்பாளர் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீதி கட்சி இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் என்பதை உருவாக்கியது. இது சரியான மொழிபெயர்ப்பு. ஆனா அதுக்கு அவன் மொழிபெயர்த்து வச்சிருக்கான் TNPSC-ல, நீதி கட்சி இந்து மத ஒழிப்பை செய்தது எப்போது? என்ன மாதிரியான ஒரு மொழிபெயர்ப்பு? சரியா தவறான்னு கேட்டு 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கான். ஆனா அந்த 4மே சரியில்லை. ஏன்? இங்க நாடாள்றவன் சரியில்லை, அதனால அந்த 4மே சரியில்லை, அவ்வளவுதான். அண்மையில் இருக்கிற கர்நாடகா KPSC ஒண்ணு வச்சிருக்கு, கர்நாடகா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல இது மாதிரி மொழிபெயர்த்த கன்னட டிரான்ஸ்லேட்டர்ஸ், கன்னட மொழிபெயர்ப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட் வலியுறுத்துகிறது. தவறாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நடவடிக்கைன்னு சொன்னா எப்படின்னா அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணணும், கருப்பு பட்டியல சேர்க்கணும்னு கர்நாடகா கவர்மெண்ட் சொல்லுது. அது மட்டுமல்லாமல் அது கிரிமினல் குற்றம், தவறாக மொழிபெயர்த்த மாணவர்களை குழப்பியது என்பது கிரிமினல் குற்றம் என்று கர்நாடகா சொல்கிறது. ஐயா, நாங்கள் வாழ வழியற்றவர்கள். எங்கள் அரசு வேலை, நாங்கள் தவமாக தவம் இருந்து அரசு வேலைக்காக படிச்சு நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போய் பரிசு எழுதி எங்களுக்கு இந்த வேலை வேணும்னு சொல்லி நாங்கள் வம்பாடுபட்டு உழைச்சு எங்கள் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி பசி தூக்கத்தை மறந்து எல்லா விதமான உழைப்பையும் போட்ட பிறகும் கூட வரம் தர வேண்டிய தெய்வம் எங்களுக்கு நேர்த்திக்கடன் என்று நெருப்பில் ஓடச் சொல்வது என்பது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? இப்படி வேலை வாய்ப்பையே கடினப்படுத்தக்கூடிய ஒரு சாமானியன் அரசு வேலைக்கு செல்ல வேண்டிய இந்த சாமானிய முறையை நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கும் போது, ஏற்கனவே படிக்கக்கூடிய மாணவன் எனக்கு ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதிலும் நீங்கள் கொடுக்கின்ற இந்த முறைகேடான நிர்வாகம் எனக்கு TNPSC மேலே நம்பிக்கை இழக்க வைக்கிறது. நான் எப்படி அப்புறம் அரசு வேலைக்கு படிப்பேன்? எனக்கு எதுக்கு அந்த அரசு வேலைன்னு நான் யோசிப்பேன்? அரசு வேலை வேண்டாம், அரசு தேர்வாணையம் வேணாம்னு யோசிக்கிறேன்னா இந்த அரசாங்கமே வேணாம் அப்படின்னு நான் யோசிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு அகாடமியில போய் பணத்தை கட்டி சரி நம்மளால போய் இந்த வயசு பிள்ளையெல்லாம் படிக்கிற மாதிரி எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கு, நான் போய் இனிமேல் லைப்ரரியில உட்காந்து புத்தகங்களை தேர்வு செஞ்சு என்னால படிக்க முடியாது, ஏதாவது ஒரு அகாடமியில பணத்தை கட்டுவானா அவன்கிட்ட இருந்து வாங்கின அந்த புக்கெல்லாம் பார்த்தா அவ்வளவு தப்பு தப்பா இருக்கு. ஏன்னு கேட்டா நீங்க லைப்ரரியில ரெஃபர் பண்ண, ஏன் லைப்ரரியில ரெஃபர் பண்ணா நான் ஏன் ஓட்ட பணம் கட்டி வாங்கணும்? எப்படி எல்லாம் ஏமாறப்படுறோம்னு பாத்துக்கோங்க. எதுக்கு? ஆனா நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க நீங்க நினைக்கிறீங்கன்னா நம்ம பைத்தியக்காரத்தனம். இவங்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரிகள் தேவை தெரியுமா? இனி 10ஆம் கிளாஸ் படிச்சவனுக்கு அவங்களுடைய லெவலுக்கு தான் சிலபஸ் இருக்கணும். அப்படியா இருக்கு? நம்மளை கழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணியே அவன் தேர்ந்தெடுக்கிறாங்க. கேள்விகள் பதில்கள் புரியக்கூடாது எல்லாமே பண்றது காரணம் என்னன்னா, நீங்க உண்மையிலேயே படிச்சு தேர்ச்சி பெற்று அந்த வேலையில வந்து உக்காந்துட்டீங்கன்னா எப்படி நேர்மையா பணம் கொடுக்காம நீங்க தேர்ச்சி பெற்று வந்தா நாளைக்கு மண்ணல்ல விடுவீங்களா? உங்க வருமானம் போதுன்னா நீங்க தானே நாளைக்கு விஏஓ, மண்ணல்ல விட்டுருவீங்களா? அதுவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு காசை கொடுத்துட்டு அந்த வேலைக்கு வந்திருந்தா அவன் மண்ணை அள்ளினாதான் அவனுக்கு காசு. இப்ப புரியுதா இந்த சிஸ்டத்தோட வேர் எங்க இருக்குன்னு?
அப்படியே தேர்வு வைத்தாலும் தேர்வில் கேட்கின்ற கேள்விகளில் 1000 குளறுபடிகள். எனக்கு முன்பாக பேசியவர் சொன்னார், இந்த முறை தேர்வில் மட்டும் 30 கேள்விகளை தவறாக கேட்டிருக்கிறார்கள். அதுல குறிப்பாக ஐயா வைகுந்தர் குறித்து இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கும் பொழுது காட் ஆஃப் ஹேர் கட்டிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அது ஐயா வைகுந்தர் அவர்களை இழிவு செய்த அந்த மொழிபெயர்ப்பாளர் மீது இல்ல அந்த கேள்வியை கேட்டவர் மீது இதுவரை ஒரு நடவடிக்கை இந்த தேர்வாணையம் எடுத்திருக்கிறதா? இதுவரை எடுக்கல. ஒரு கேள்வியை கேட்க துப்பற்ற இந்த தேர்வாணையத்திற்கு பேரு தமிழ்நாடு தேர்வாணையமாம். நீ கேள்வி கேட்கிறவன் சிலபஸ்ல இருந்து கேள்றான்னா, ஸ்டாலின் விடுற அந்த ஓட்ட பஸ் இருக்குது இல்ல, ஸ்டாலின் பஸ், மகளிர் விடியல் பயணம், அது எப்போது தொடங்குச்சு? இது தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு தேர்தல் ஆணையமா இல்ல திமுக தேர்வாணையம் அது?
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 22 வயசுல TNPSC exam எழுத ஆரம்பிப்பாங்க. Run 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 run, எதையும் பார்க்க கூடாது, யாரையும் பார்க்க கூடாது, சமூகத்தை பார்க்க கூடாது, சமூகத்தில் நடக்கிற சிக்கலை பார்க்க கூடாது, சுரண்டலை பார்க்க கூடாது, ஊழலை பார்க்க கூடாது, லஞ்சத்தை பார்க்க கூடாது, எதிர் வீட்டுக்காரனை பார்க்க கூடாது, பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்க கூடாது, யாரையுமே பார்க்க கூடாது. என்ன பார்க்கணும்? புத்தகத்தை மட்டும் பார்க்கணும், புத்தகத்தை மட்டும் பார்க்கணும், புத்தகத்தை மட்டும் பார்க்கணும். பார்த்துட்டு எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி எக்ஸாம் டயர்ட் ஆயிருவாங்க. இப்ப பாரு, எங்க என்ன சொன்ன, டயர்ட் ஆயிட்டேன். எனக்கு முன்னாடி பேசினா அம்மா சொன்னாங்க நாங்க டயர்ட் ஆயிட்டோம். அப்படின்னா என்ன? இந்த தேர்வு முறையே உங்களை டயர்டாக்கத்தான். அப்புறம் டயர்டாயி நீங்க என்ன பண்ணுவீங்க? ரெண்டு புள்ள பிறந்துரும், வேற வேலை பார்க்க போயிருவீங்க.
6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு இருக்கிறதா கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு விதி தமிழ்நாடு தேர்வாணையத்தில், தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில். ஆனா நீ இந்த 6ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பை தாண்டி எல்லா கேள்வியும் கேட்டு வச்சிருக்க. 3 மணி நேரம் தான் தேர்வு எழுதுறதுக்கு நேரம். கேள்வியை படித்து என்ன கேள்வின்னு பொருள் புரிந்து கொண்டு பதில் எழுதுவதற்குள்ளேயே நேரம் முடிஞ்சு வருது. அவ்வளவு கடினமான கேள்வியை, கடுமையான கேள்வியை கேட்டு வச்சிருக்க. ஆங்கில வழியில் பயின்றவனுக்கு எளிமையான கேள்வியை கொடுக்கிற, தமிழ் வழியில் பயின்றவனுக்கு மிக மிக கடுமையான கேள்வியை முன்வைக்கிற. இதன் நோக்கம் என்ன? எப்படி இது? நீ கேள்வித்தால மதுரையில ஒரு பேருந்துல ஒரு அதிகாரி, ஒரே ஒரு அதிகாரி எடுத்துட்டு ஒருத்தர் எடுத்துட்டு போறாரு, ஒரே ஒரு காவலர் துணைக்கு போறாரு. அது கொண்டு வந்ததை முத நாளே வழிமறித்து எப்படி இருக்கு? தேர்வு அறைக்கு, தேர்வு எழுதுற அறைக்குள்ளே வருவதற்கு முன்பே கேள்வித்தாள் பெட்டி பிரிக்கப்படுது என்றால் அப்ப அந்த கேள்வி என்னென்ன இருக்குதுன்னு வெளியில சொல்லப்பட்டிருக்கு, கசிஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். ஏ, பரீட்சைக்கு கேள்வி கேட்டிருக்கான் பாருடா, இவ்வாறு கேள்வி கேட்டிருக்கான். பயவா களரணையர் உளரெனும் மாத்திரையார், உளரெனும் மாத்திரையார் அல்லால் பயவா கலரணையர் கல்லாதவருங்குது குறள். கற்றறிந்தர் அவையில் கல்லாதவர் பேசுவது நமது எதற்குமே பயன்படாத கலர் நிலம் போன்றது. கல்லாதவர், கல்வி கல்லாதவனை அப்படி சாடுறார் வள்ளுவ பெருமகனார். இது பயவா கலர் அணையர் அப்படிங்கிறதுக்கு நீ என்னமா மொழிபெயர்த்து வைக்கிற? ஆங்கிலத்தில் எப்படி எழுதுற? A breastless woman longing for sex அப்படின்னு போட்டு வச்சிருக்காப்ல. இவன் தான் பெண்ணிய உரிமைக்கு நிக்கிறவன், பெண்ணுக்கு பெருமை போற்றவன் இவன் தான்டா. இந்த மாதிரி கேள்வி எழுதி கேள்வி வச்சிருக்கான்ல, மொழிபெயர்த்து வச்சிருக்கான்ல, இப்படிப்பட்ட அறிவு பெருமக்களை பணிக்கமர்த்தின அயோக்கிய பெயர்ரா. இது தமிழ்நாடு தேர்தானமா தேர்வு ஆணையமா தருதல தேர்வு ஆணையமாடாது? இவன் மேல என்னதான் நடவடிக்கை இருக்குது? இப்படி எழுத தூர போட்டு மறுபடி சரியான முறையில் தேர்வு அப்படியே நடத்துமாடா? மறுபடி நடத்துங்கள் என்பதுதான் நம் பிள்ளைகளுடைய கோரிக்கை. மறுபடியும் நடத்து. இந்த சுரம்பர் god of hair cutting, hair cutting god யாருது? அவன் யாரு? ஹேர் கட்டிங் பண்றவன் காடு தான் எங்களுக்கு. அதில் நினைக்கணும், முடிவெற்றவன் எங்களுக்கு கடவுள் தான், அது வேற. ஆனால் நீ சொல்லுகிற என் மூதாதை வைகுந்தார் ஹேர் கட்டிங் காடலடா, ஹேர் கட்டிங் காடலை என்னை கேரா நினைச்சவனை கட் பண்ண வந்த கடவுள் ராவன். டேய், அதை நீ புரிஞ்சுக்கணும். முடிசூடும் பெருமான், சேரமான் பெருமான், முருக பெருமான், சிவபெருமான் என்பது போல என் பாட்டனார் முடிசூடும் பெருமான் அவன் பேரு. கோயிலுக்குள்ள வராதே தீட்டு. அப்ப என்ன சொல்றா ஒரு எதிர் புரட்சியாளன்? கோயிலுக்குள்ள வந்தா நான் வந்தா தீட்டா, கோயில் எனக்கு தீட்டுற, கோயிலுக்குள்ள நான் வரலடா, கோயில் எனக்கு தீட்டு. கோயிலிலே இருக்கிறது சிலை, ஆனால் நீதான் தெய்வம். அப்ப என்ன செய்யணும்? கண்ணாடிக்கு முன்னாடி நீ நின்று உன்னையே நீ வணங்கு, நீதாண்டா தெய்வம். இதாண்டா வைகுந்தர். நாங்கள் சைவ மரபினர். திருநீரை பட்டையா அப்படி பூசணும். பட்டையா நீ பூசக்கூடாது, நீ தீண்டத்தகாதவன் அழி என்றான். அப்படியா? படுக்க போட்டு என்னடா பட்டையை போடுறது, நிமித்தி போடுறா நிமிரா என்று எதிர்ப்புரட்சி செஞ்சான். அவன் தாண்டா வைகுந்தன். முட்டிக்கு மேலே முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது. அப்படியா? ஏடா தலைக்கு மேல கட்டுறான்னு கட்டான். அவன் தாண்டா வைகுந்தன்.
எந்த மதம் என்னை தீண்டத்தகாதவன் என்று தள்ளி வைக்கிறதோ அந்த மதம் எனக்கு தீட்டு என்று அன்பு வழி என்று தனி சமயத்தை கண்ட புரட்சியாளன்டா என் பாட்டன் வைகுந்தன். நீ அவனை முடிவற்ற கடவுள்ங்கிறான்டா. டேய், கேள்வியாவது ஒழுங்கா இருக்கா பாரு, கேள்வி கேட்க தெரியல. அப்ப என்ன அறிவார்ந்த ஒரு குழு வச்சிருக்க நீ? தேர்வாணையத்தில் கேள்வியை தயாரிக்கிற அமைப்பு குழு எப்படி இருக்கு? அதுலயே உன் தரம் தெரியுது. என்னது இது? இது மட்டும் நினைக்காத. ஒயிட் ஹால், இது வரலாற்றியலில் ஒயிட் ஹால், இதுக்கு இணையான ஒரு சொல்லை இதுக்கு விளக்கம் சொல்லு, ஒயிட் ஹால் அப்படின்னு கேட்கிறப்பல. அது வெள்ளை மாளிகை அமெரிக்கா, ரஷ்ய மாளிகை, வாஷிங்டன் மாளிகை, அப்படியே போட்டுட்டு வந்து கீழே என்ன சொல்றான்? பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு போட்டிருக்கான். பிரிட்டனின் அரசு அலுவலகம், ஒயிட் ஹால்னா பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு வச்சிருக்கான். கீழே இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், விடை தெரியவில்லை, இதுல எதையாவது ஒண்ணு சரி எழுதுன்றான், குறிச்சு விடுன்றான். இப்ப பிரிட்டனின் அரசு மாளிகைன்னு குறிச்சா அவன் மதிப்பிடுறான். ஆனா உண்மையிலே ஒயிட் ஹால்னா பிரிட்டனின் அரசு மாளிகை இல்ல, அது ஒரு தனியார் நிறுவனத்தின் பேர். இந்த மாதிரி பைத்தியக்கார பயல்கள்கிட்ட கொண்டு போய் நீ பரீட்சை எழுதுறதுக்கு அவனை கேள்வித்தாள் தயாரின்னு விட்டினா, எழுதுற என் பிள்ளையெல்லாம் பைத்தியமா, கேள்வித்தாள் தயாரிச்சேன் பைத்தியமா, அதிகாரத்தில் இருக்கிறவன் பைத்தியமா, என்னடா அது? கிட்ட கேட்காத, தேர்வு எழுத வந்த என் பிள்ளைகிட்ட கேட்காத, நான் கேட்கிறேன் உன்னைய. என்ன கவர்மெண்ட் ஜிஓ, கம்யூனல் ஜிஓ, அதுல சொல்லு, கம்யூனல் ஜிஓல என்ன? மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் யார்? அது வைத்த ஆண்டு எந்த ஆண்டு? இப்படியே கேட்டு வரான்டா. இதெல்லாம் வந்துடா வரலாறு, தமிழன் இன வரலாறு. இதுக்கு மேல உனக்கு வரலாறு இல்ல. ஆனால் இங்க இருக்காரு பாருங்க, தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தினுடைய தலைவர், அவர் சொல்லுகிறார் அரசியல் கேள்விகளை கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கோம். இது என்ன கேள்வி ஐயா பெருமகனே? இது அறிவியல் கேள்வியா, இல்ல வரலாற்று கேள்வியா, இல்ல புவியியல் கேள்வியா, இயற்பியலா, வேதியியலா, உயிரியலா? டே, இவங்களை கொளுத்தணுங்கிறது எதுக்கு தெரியுமாடா? 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நம்மை, வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை, பேரரசனுடைய பேரன் பேத்திகளை, ஆதி மொழி தமிழ், ஆதி மாந்தன் தமிழன், அவனை இந்த திராவிட கட்சி தொடங்கிய காலத்திற்குள்ளே சுருக்குவாண்டா. பெரியார், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதுக்குள்ளே தான் சொல்லுவான். இவனுக்கு சிங்காரவேலர் தலைவன் இல்ல, சிவானந்தம் தலைவன் இல்ல, இவனுக்கு அயோத்திதாசன் தலைவன் இல்ல, ரெட்டமலை தலைவன் இல்ல, MC ராஜா தலைவன் இல்ல, ராமசாமி படையாச்சி தலைவன் இல்ல, அவனா கிடையாது, அவன்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த செக்கு இழுத்தானே எம் பாட்டன், அவன் தலைவன் இல்ல. வ.உ. சிதம்பரம் தலைவன் இல்ல, அவன் தலைவன் இல்ல. சிறைப்பட்டானே காமராஜ், அவன் தலைவன் இல்ல. சிறைப்பட்டானே தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், அவன் தலைவன் இல்ல. படிக்க வைத்தானே பாமர தலைவன் தாத்தன் காமராஜ், அவன் தலைவன் இல்ல. வடக்கு எல்லைக்கு போராடினானே மாப்போ சிவஞானந்தம், சிவானந்தம், அவன் தலைவன் இல்ல. மாப்போ சிவஞானம் தலைவன் இல்ல. தெற்கல்லை மீட்பிட போராடி நின்றானே மார்சல் நேசமணி, அவன் தலைவன் இல்ல. சிவானந்தம் கிடையாது, சிங்காரவேலன் கிடையாது, எவனும் கிடையாது, இவன் தான் தலைவன். இந்த படிக்கிறவனுக்கும் உழவனுக்குமான வேறுபாட்டா சொல்றவர். எழுத படிக்க தெரிஞ்சவன் நாட்டை கூறு போட்டான், எழுத படிச்சு எல்லாம் தெரிஞ்சவன் நாட்டை கூறு போட்டான், ஏற பிடிச்சி உழுதவன் நாட்டுக்கு சோறு போட்டான்னா. எவ்வளவு பெரிய இனத்தின் பிள்ளை நீ, இதுக்குள்ள உன்னை சுருக்கிறான்டா, இதுக்குள்ள சுருக்கிறான். அறிஞர் அண்ணாவுடைய எழுதிய நூல்களிலே எடுத்துக்காட்டு தாழ்ந்த தமிழகமே, சந்திரமோகன். இது எப்படி இருக்கு? சந்திரமோகன். அவர் எழுதிய நாடகங்களில் சிறந்த நாடகம் வேலைக்காரி ஓர் இரவு. டேய் சிரிக்காதடா, எழுதின பிள்ளைங்க இருக்காண்டா, இவன் படிச்சுட்டு போயிடா. MSc BSc BEd MB எல்லாம் படிச்சு அவரு வேலை போயிடலாம்ட்டு தமிழ்நாடு TNPSC-ல உட்கார்ந்து எழுதுனாடா வேலைக்காரி ஓர் இரவு. அப்பா என்னை பெத்த அம்மா தாங்க முடியல, நம்ம கோபப்படுறாரு அப்படின்னு. இல்ல நான் இனிமே உங்களை கொஞ்சம் கொஞ்சம் பேசுறேன். அருமையா பண்ணிட்டீங்க, ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க ஐயா. நீங்க சாராயம் குடிச்ச செத்தவனுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்குறீங்க, சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா. இன்னொரு கேள்வி, அருமையான கேள்வி, பேரறிஞர் அண்ணா பற்றி கேள்வி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை முன்வைத்தவர் யார்? நீ தான் சொல்ற, யாரா? இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை முன்வைத்தவர் யார் அப்படிங்கிற கேள்வி. யாருங்களா? அண்ணாதுரை அவர்களை பற்றிய கேள்வி. நீ என்ன நினைக்கிற? அண்ணாதுரை அவர்கள்னு எழுதுனா நீ மார்க் மதிப்பெண் போடுவ. ஆனா உண்மையிலே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற முழக்கத்தை முன்வைத்தவர் நம்ம மூதாதை திருமூலர். அதை எடுத்து இவர் சொல்றாரு. இப்ப நான் திருமூலர்னு எழுதுனா மார்க் போட மாட்டேன். ஏய், இந்த தேர்வாணையத்தை ஒரு தடவை தேஞ்ச செருப்பு விளக்கமா இருந்தா எடுத்து வாங்கடா, ஒரு வெளுத்து விட்டுருவோம்டா. டேய் வெளுத்து விட்டுருவோம். அதுல ஏன் வீடு வாச பெருக்கினது வேண்டாம், கக்கூஸ்ல இப்படியே தேய்ச்சி வச்சிருக்க ஒரு கட்டை குட்டை ஈக்கி மாதிரி இருக்கும்லடா, அதை வச்சு வெளுத்து. பைத்தியக்கார டேய் பைத்தியக்கார பிள்ளைகளா போங்கடா.
டேய், ஒருத்தனை இல்லடா, இவன் ஒவ்வொருத்தனையும் கீழ்ப்பாக்கத்தில் சேர்க்கணும்டா. நம்ம ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ரொம்ப பிரச்சனை இருக்கு. அதுல ஐயாவுக்கு பல கேள்விகள், ஐயாவுக்கு பல கேள்விகள் என்ன கேட்கிறாங்கன்னா, ஐயா கருணாநிதி வந்து அவர் எழுதிய நூல்கள், அவர் எழுதிய கவிதைகள், அவர் எழுதிய கட்டுரைகள், அவர் எழுதிய வசனங்கள், இதுக்கு என்னடா பதில் எழுதுவான் என் பிள்ளை? இதை படிச்சுக்கிட்டு போய் தமிழ்நாடு இவன் தேர்ச்சி பெற்று அரசு பணிக்கு வரணும். இதெல்லாம் ஒரு கொடுமடா, கால கொடுமடா அது.